நேற்று வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்தோட வீட்டுக்கு வந்து கமருதன் வந்து போயிருப்பார். ஸோ அப்போ வந்து அந்த ஒரு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. அந்த ஒரு ஃபோட்டோவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்தோட ஒய்ஃப்க்கு வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து போயிருக்கு. ஸோ அதுக்கு வந்து இப்போ அவங்க வந்து ஆன்சர் கொடுத்துருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணிப்பாங்கல்ல, கமருதன் வந்து கானா வினோத்தோட வீட்டில் அவங்க குழந்தைகளை வந்து தூக்கி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அப்போது வந்து கையில் வந்து பிரக்யா, அதாவது கானா வினோத்தோட டாட்டரோட ஃபோட்டோ வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாகவே வந்து கட்டு போட்டுருந்துருக்கும். ஸோ எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க, என்ன ஆச்சு பாப்பாவுக்கு, என்ன ஆச்சு, ஏன் கையில் அவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க போல். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போது ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய டிஎம்ஸ் வந்து எனக்கு வந்திருந்தது, பிரக்யா ஹேண்ட்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பயப்படுற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஸோ டோர் கேப்பில் வந்து ஃபிங்கர் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ நெயில் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஃபிங்கருக்கு மட்டும் வந்து கட்டு போட்டால் க்ரிப் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கட்டை போட்டு விட்டாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா தான் இருக்காங்க. ஸோ எல்லாரோட அன்புக்கும் லவ்க்கும் வந்து நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு அதுக்கு வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அது பார்க்கும்போது என்னென்னா இவ்வளோ பெரிய கட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. யூஸ்வலாக வந்து ஒரு ஃபிங்கரில் வந்து ஆனாக்கா அந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுறது வழக்கமான ஒரு விஷயம் தான். ஸோ அதுதான் வந்து அவங்க கையில் அவ்வளோ பெரிய ஒரு கட்டு. இப்போ வந்து அதை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு இடத்துல வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் அப்போது வந்து Gana Vinoth வந்து சொல்லியிருப்பார், கமருதன் வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை வந்து ரெஃபர் பண்ணி அந்த ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ வந்து எல்லாருக்குமே கொடுத்து அமைச்சிருப்பாங்க போல். ஸோ அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அது Gana Vinoth எடுத்துகிட்டு வந்திருப்பார் போல். ஸோ அந்த ஒரு ஃபோட்டோவை வந்து வச்சு அது ஒரு ஃபோட்டோ கூட பிரவீன்ராஜும் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் கா கமருதனோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க ஒருத்தர் கூட ஒருத்தர். அதுக்கப்புறமா சுபிக்ஷா. ஸோ சுபிக்ஷாவோட ஃபோட்டோஸும் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. சுபிக்ஷா வந்து நம்ம சாண்டி மாஸ்டர், Gana Vinoth, கவின் இவங்க எல்லாருக்கூடயும் அதே மாதிரி சாண்டி மாஸ்டர் கூட ரெண்டு மூணு ஃபோட்டோ பார்க்க முடியுது. ஒரு வேளை சுபிக்ஷா வந்து ஜோடி ஆறு வீடிக்கு வராங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதேமாதிரி அவங்க பயங்கரமாக டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் விக்கல் சிக்ரம் கூட வந்து அண்ணா சாங் போட்டு அவங்க இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் விஜய் பார்வதியோட ரீசெண்டான ஒரு சில மூமெண்ட்ஸ் அவங்க அம்மா கூட எல்லாமே வந்து ஃபோட்டோஸும் வந்து ஒரு சிலது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸோட ரீசெண்டான ஒரு சில ஆக்டிவிட்டீஸ். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அண்ட் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.